தரமான படத்தை எடுத்திருக்கிறோம். இதை வந்து ஸ்ரீலங்கால வந்து சந்தோஷ் நாராயணன் பார்த்துருக்காரு, பார்த்துட்டு பார்த்துருக்கிறார்.
ம். ஆமா. பார்த்தேன். பதிவு பார்த்தேன்.
இன்றைய வரைக்கும் கமல் எப்படி இதை பண்ணினீங்க, எப்படி செய்தீங்க?
ஆமா.
நீங்க சொல்ற மலையாள இண்டஸ்ட்ரி எவ்வளவு காலமா இருந்து
மலையாளம். இல்ல அவங்களே டப் பண்ணாமலே தமிழ்ல வந்து மலையாளத்திலே விடுறாங்க. ஹிட் ஆகுது.
அது பட் அது ஒரு ஒரு ஏதோ ஒரு புஷ் ஒன்று கிடைச்சது, ஓடிடி என்ற ஒரு புஷ் கிடைச்சபடியே தான் மலையாள இண்டஸ்ட்ரி எனக்கு தெரிஞ்சு தமிழுக்குள்ள வந்தது.
ஆமா, ஆமா.
நான் படம் எடுக்க இலங்கையின் இறையாண்மைக்கு எதிராக எந்த காட்சிகளும் வைக்கிற மாதிரி நம்ம படம் எடுக்கலாம், அந்த நாட்டில இருந்து அப்படி எடுக்கலாம்.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். ஈழத்தில் எடுக்கப்பட்ட தீப்பந்தம் திரைப்படத்தின் இயக்குனர் ராஜ் சிவராஜ் அவர்களையும் கேமராமேன் கமல் அவர்களையும் சந்தித்து தீப்பந்தம் கொடுத்து பேச போகிறோம். சரவணன் சார்,
வணக்கம்.
முதல்ல இயக்குனர்கிட்டே போயிடலாம். அதாவது ஒரு திரைப்படம் வந்து இங்கே தயாரிக்கிறதுங்கிறது வந்து ஒரு சாதாரணமாக இப்போ யூடியூப்லலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, திரைப்படமே எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ அங்கேருந்து ஒரு படம் எடுக்கிறது வந்து ஏன்னா டெக்னாலஜி இதெல்லாம் வந்து இங்கே அதிகமாக வந்துச்சு. அப்போ அங்கே எடுக்கிறது வந்து உங்களுக்கு எவ்வளவு எப்படி சாத்தியமானுச்சு இந்த திரைப்படம் எடுக்கிறது?
அங்க எடுக்கிறதும் சாத்தியம்தான்.
ம்.
என்னடா நான் வந்து சின்ன இருக்கே முந்தியே நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. நான் சின்ன இருக்கும் போதே நிறைய படங்கள் பார்த்தேன். நான் எல்லாமே அங்கே எடுக்கப்பட்ட படங்கள் தான், நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். அப்போ அதுகளை பார்த்து தான் நாங்கள் வளர்ந்தாங்க. இங்கே இருந்தும் படங்கள் பார்க்கறது, பொதிகையில பார்க்கறது, டிடியில பார்க்கறது, அதே நேரம் அங்கேயும் எடுத்த படங்களை நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ம். ம்.
அது முந்தைய எடுத்து வந்து 2009க்கு பிறகு பெரும்பாலான படங்கள் அங்கேருந்து வாரதில்லை.
ம்.
நான் வந்து இங்கே தான் பிஎஸ்சி விஷுவல் கமிஷன் படித்தேன். நான் Chennai யில் 2007 2010 வரைக்கும் படித்தேன்.
ஓ, இங்கே தான் முடிச்சு. ஆ, சரி.
நான் அப்போ படிச்சுட்டு நான் படித்து முடிய வந்து நான் என்ன யோசிச்சேன்னா, அங்கே போய் படம் எடுக்கணும், எங்களை இடத்துல இருந்து படம் எடுக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன்.
இல்லை, எல்லாரும் வந்து அங்கேருந்து இங்கே தான் வந்து படம் எடுக்கணும், இங்கே இந்த கோலிவுட்லாம் வந்து சாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஏன் நீங்கள் அங்கே எடுக்கணும்னு நினச்சிங்க?
எப்பவுமே எனக்கு நான் பிறந்து வளர்ந்த இடத்துல இருக்கணும்ன்ற ஒரு விருப்பம் உண்டு.
ம்.
அதோட எங்க இடத்துல வேலை செய்யற மாதிரி ஒரு இது வந்து எங்கேயுமே வராது.
ம்.
ஏன்னா நாங்கள் சின்னல இருந்து அந்த இடத்துலயே பிறந்து வளர்ந்து அந்த இடத்துலயே இருக்கிற கதைகளையே பார்த்து வளர்ந்தபடியே எனக்கு அந்த கதைகள்லாம் எனக்கு நிறைய இருந்தது நான் சொல்றதுக்கு, படமாக்குறதுக்கு.
ம்.
அப்ப அந்த கதைகளை வந்து அங்கே இருந்து தான் எடுக்க முடியும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அப்ப அந்த அதனாலதான் நான் அங்கேயே போய் படம் எடுக்கணும். இங்கே நான் படிச்சு முடிஞ்ச அப்புறம் என்னோட படிச்சவங்கள இருந்து நிறைய பேர் அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை செஞ்சவங்க. அப்ப என்னையும் கேட்டவங்க அந்த வேலை செஞ்சுட்டு அப்படி இங்கே இருன்னு. நான் சொன்னேன், இல்லை நான் அங்கதான் நான் எடுக்கணும். அப்ப அங்கே நான் போய் அங்கே போய் ஈழத்தின் முக்கியமான இயக்குனர் திரு கேசவராயன் அவரோட வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை செய்தேன். அப்படிதான் இந்த பயணம் அங்கே தொடங்கினது.
ம்.
அப்படியே குறும்படங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி இது வரைக்கும் இந்த படம் தீபந்தம் படம் வந்து என்னோட மூன்றாவது படம்.
ஓ.
படம் எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம் இல்லை. இப்போ எங்களுக்கு இருக்கிற வளங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் படம் எடுக்கலாம், கதை சொல்றது தானே. அது இந்த குவாலிட்டி வேணுமெண்டா எங்களோட பட்ஜெட்டுகளுக்கு நாங்கள் போடுற காசுகளுக்கு ஏற்ற மாதிரி மாறலாம்.
ம் ம்
ஆனா கதை சொல்றது வந்து எல்லாமே ஒன்றுதான், ஒரே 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 இதுதான், ஒரே இதுதான்.
ம் ம்
மக்களுக்கு பிடித்த மாதிரி கதை சொன்னா சரி, அது சக்சஸ் மெட்டீரியலா மாறும். அப்ப அதை வந்து பேசிக்கான விஷயத்த நான் இங்கே படிச்சு கொண்டேன் நான். ஆனா அப்ப இந்த அதை கொண்டு அங்க அனுபவ ரீதியா நாங்க ஃபீல்ட்ல போய் வேலை செய்யதான் நிறைய இங்க படிச்சதை விட நிறைய விஷயங்களை நான் அங்க கூட படிச்சு கொண்டு நான். இந்த அனுபவம்ன்றதான் பெரிய பாடம்னு நான் நினைக்கிறேன். ப்ராக்டிக்கலா வர்றதுதான் பெரிய பாடம். அப்ப அதுல நான் கிட்டத்தட்ட இப்ப 15 வருஷமா இந்த 2010ல இருந்து நான் ஷார்ட் ஃபிலிம், ஃபியூச்சர் ஃபிலிம் வந்து நிறைய வேலை செஞ்ச வழியா அதுல அனுபவம் இப்போ என்னோட மூன்றாவது திரைப்படமான தீப்பந்தத்தை எடுத்திருக்கேன். இங்க எடுக்கிறது அங்க எடுக்கிறது கஷ்டம்ன்றது இல்லை. எங்கே இருந்தாலும் என்ன பொறுத்தவரைக்கும் படம் எடுக்கலாம். அதுக்கான நல்ல ஒரு டீம் ஒன்று இருந்ததுண்டா என்ன எங்களை மாதிரியே கூட வேலை செய்யக்கூடியவங்க நல்ல ஆட்கள் இருந்தாங்கன்னா நாங்கள் படம் எடுக்கலாம்னு நான் நம்புறேன்.
இப்போ இன்னொரு விஷயம், இந்த பட்ஜெட் எவ்வளோ இதுக்கு வந்து தீப்பந்தம் படத்துக்கு பட்ஜெட்
இந்த படம் இந்த பட்ஜெட் வந்து எங்களோட காசுக்கு 1 கோடி ரூபா இந்த படத்துல பட்ஜெட்.
உங்கள் காசுக்கு? கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம், 30-35 லட்ச ரூபா எங்கள் இந்தியா காசுக்கு. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, ஈழத்துலேருந்து எடுக்கப்பட்ட படங்களை வந்து அங்கே உள்ள மக்களே வந்து அதிகம் ஆதரிக்கிறது இல்லை. உலகத்தமிழர்கள், உலகத்தில் ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ல இருந்தாலும் அவங்க வந்து ஈழத்துலேருந்து படங்கள் எடுக்கிறது ஆதரிக்கிறதுன்னு ஒரு கிரியேட்டர்ஸ்ட்டு ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து வர படங்களை வந்து ஆதரிக்கிறாங்க, தமிழ்நாட்டிலேருந்து வந்த பாடகர்கள், நடிகர்கள் எல்லாரையும் தூக்கி பிடிக்கிறாங்க. ஆனால் ஈழத்தில் உள்ள கலைஞர்கள் வந்து ஆதரிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஒரு இது இருக்காது. இந்த படத்தில் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல அது நான் அந்த ஃபீல்ட்ல நான் ஸ்டார்டிங்ல வேலை செய்ய தொடங்க அப்படியான அனுபவம் தான் எனக்கு இருந்தது.
ம்
ஆனா அதை நான் எப்படி நாங்கள் பார்த்தாங்க, எங்களோட அணி எப்படி பார்த்ததுன்னா, இப்ப நாங்கள் ஒரு படைப்பு கொடுத்தா தான் மக்களுக்கும் தெரியும் எங்களை பற்றி. இப்ப நாங்கள் படம் எடுப்போம் அல்லது என்னென்னு நாங்கள் வாயால சொல்றதை விட அதை படமா எடுத்து மக்களுக்கு காட்டினா தான், ஏதோ ஒரு படமோ பாட்டோ காணொலியோ எங்களை திறமையில மக்கள்கிட்ட போய் சேர்த்தா தான், அதை மக்கள் பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும், இவங்களுக்கு விஷயம் இருக்கா அல்லது பெரிய வாயில மட்டும் பாட சொல்றார்கள் தானா என்றது வந்து எங்களோட படைப்புகள் தான் அதை கொண்டு போவோம்.
ம் ம்
அதான் நான் அதுக்காக நான் என்ன செஞ்சேனாங்கன்னா, நாங்கள் எங்களோட படைப்புகளை வந்து ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு மாசமும் இந்த யூடியூப் சேனல் என்று நாங்கள் ஆரம்பிச்சாங்க.
ம்.
பூவன் மீடியா, பெட்ரோல் ஷெட் என்று 2 சேனல் வச்சிருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப அந்த சேனல் மூலமா வந்து ஒவ்வொரு கிழமையும் பாடுகள், காணொலிகள்,
சட்டையர் வீடியோ நிறைய நானே பார்த்துருக்கேன்.
அதே மாதிரி குறும்படங்கள்னு சொல்லி ஒவ்வொரு வீக்குமே ஏதாவது ஒரு காணொலி மூலமா மக்கள்கிட்ட போய் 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 அந்த வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
குறும்படங்கள்.
தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா அதை செய்தாங்க. அப்ப மக்கள் வந்து எங்களோட வீடியோ தொடர்ந்து பார்க்க வந்து
அங்கேயே.
எங்களை ஆக்டர்ஸையும் வந்து அக்செப்ட் பண்ண வலிக்கிட்டாங்க.
ம்.
நாங்களும் எந்த விஷயமும் நாங்கள் தொடர்ந்து பார்க்கும்போது தான், இப்ப நீங்க இந்தியன் ஆர்டிஸ்டை பார்த்தாலும் ஒரு படம் பார்த்துட்டு அது தொடர்ந்து பார்க்க பார்க்க தான் நாங்களுக்கு அவையை பிடிக்க வலிக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்ப நாங்களும் எங்களோட ஆர்டிஸ்டை வந்து தொடர்ந்து அவைக்கு கொஞ்சம் ஃபெமிலியர் ஆக்கினபடியா எங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டாங்க, எங்களோட நடிகர்களையும் ஏற்றுக்கொண்டார்கள்.
இல்லை, நானே கேள்விப்பட்டிருக்கேன். என்னன்னா, இங்கேருந்து வர்ற படங்களுக்கு வந்து மக்களே வந்து நேராக போய் படம் பார்ப்பாங்க. அங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுற படத்தை வந்து நீ நம்ம டிக்கெட் கொடுத்து நீங்கள் வாங்க வந்து பாருங்கன்னு சொன்னால், வீடு வீடாக வாங்கன்னு சொன்னால் தான் வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் உண்மையா?
இல்ல, அது சில பேருக்கு அப்படி இருந்திருக்கு.
ம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட காலப்பகுதியில நாங்கள் பார்த்த விஷயங்கள் அப்படி இருந்தது இல்லை. நாங்கள் எங்களோட படைப்புகளை தான் கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்திருக்கிறோம்.
ம்.
இந்த பாட்டை பிடிச்சிருந்தா, இந்த படத்துல இந்த சீன் பிடிச்சிருந்தா நீங்க படத்துக்கு வாங்க, தியேட்டருக்கு வாங்கன்னு சொல்லி தான் நாங்கள் ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க எங்களோட ஃபர்ஸ்ட் படம் வரைக்கும் வரைக்கும்.
ம்.
இப்ப நீங்கள் இந்தியாவில இருந்து வர படங்கள் அவை முதலாவது படத்தை பார்த்து பிடிச்சபடி தான் நீங்க அவை 50வது படமோ 100வது படமோ 180வது படமோ தேடி தேடி போய் பாக்குறீங்க.
ஆமாம்.
அதே மாதிரி எங்களோட ஃபர்ஸ்ட் படம் இது புத்திகட்ட மனிதர் எல்லாம் இதே மாதிரி தான் நாங்கள் ப்ரொமோட் பண்ணாங்க.
ம்.
எங்களோட ஃபர்ஸ்ட் படம் வந்து புத்திகட்ட மனிதர் எல்லாம். இந்த படத்தை வந்து பாருங்க, பார்த்து பிடிச்சிருந்தா நீங்களாவே எங்களோட 5வது 50வது படத்துக்கும் வருவீங்க. அப்போ ஒருக்கா எங்களுக்கு வாய்ப்பை தந்து பாருங்கன்னா சொன்னாங்க. மக்கள் எங்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்பு தான் தந்தார்கள்.
ம்.
அதுல எந்த குறையுமே எங்களை மக்களை நாங்கள் சொல்லலாது. ஏன்னா கிட்டத்தட்ட அது ஒரு யாழ்ப்பாணத்துல மட்டும் 100 காட்சிகளுக்கு மேல அந்த படம் முடிந்தது.
ஓ! புத்திகெட்ட மனிதரா?
புத்துக்கட்டை மனிதர் எல்லாம் என்ற படம் 2021 அந்த படம் ரிலீஸ் ஆன டிசம்பர்ல யாழ்ப்பாணத்துல மட்டும் 100 காட்சிகளுக்கு மேல ஓடினது.
ஆ, ஆ. ம்.
ப்ரொடக்ஷன் ரீதியா வந்து நாங்கள் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணமோ, நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண விட கிட்டத்தட்ட 3 மடங்கான லாபம் எங்களுக்கு அந்த படத்துல கிடைச்சது.
இப்ப இந்த படத்துக்கு வந்து ஒரு படைப்பு சுதந்திரம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அப்ப
அதாவது பழைய படங்கள் 2 படங்களும் கமர்ஷியலா நீங்க பண்ணியிருப்பீங்க. இந்த தீப்பந்தம் வந்து கொஞ்சம் அரசியலை பேசக்கூடிய படமா இருக்கதா நான் ட்ரெய்லர்ல பார்க்குறேன். அப்ப இது ஒரு படைப்பு சுதந்திரம் அங்க இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா அங்க?
இல்ல, அதான் இப்போ
முழுமையா? இங்க இருக்கிறதுக்கும் அங்க இருக்கிறதுக்கும் சொல்லுங்க.
இங்கேயுமே நீங்க ஒரு படம் எடுத்தா சென்சார் போர்டு போய் நிறைய பிரச்சனைகளுக்கு அவங்களோட சென்சார் போர்டுல வந்து இப்ப நீங்க இதை கட் பண்ண சொல்லுவாங்க, இதை இந்த சீனை நீக்க சொல்லுவாங்க.
போயிட்டு தான் வரணும். ஆமா, ஆமா.
ஒரு நாட்டுக்குரிய இறையாண்மை ஒன்று ஒன்று இருக்குதானே, அதுக்கு இது இல்லாத மாதிரி தான் எப்பவுமே படம் எடுக்க சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
அந்த நாட்டின் இதா இருக்கும்.
ம்.
அப்ப நான் அங்கதான் வாழ்ந்துட்டு வரேன், இலங்கையில இருக்கிறேன். அப்ப இலங்கையோட நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக எந்த காட்சிகளுமே நாங்கள் அங்கேருந்து எடுக்கவும் இல்லாது.
எடுக்க முடியாது.
அப்ப நான் படம் எடுக்க இலங்கையின் இறையாண்மைக்கு எதிராக எந்த காட்சிகளும் வைக்கிற மாதிரி நாங்கள் படம் எடுக்கல, அந்த நாட்டில இருந்து அப்படி எடுக்கல, அப்படி எடுக்கவும் இல்லாது.
ம், ம். ம்.
அப்ப அதுக்கேற்ற மாதிரி தான் இதுல தான் நாங்கள் செய்துட்டு வரோம். அப்ப அதுல வந்து இப்ப நாங்கள் சொல்றதை வந்து ஒரு இதா வெளிப்படையா சொல்லாட்டி அந்த கதையில சில சில விஷயங்களுக்கால காட்சிகள் நுட்பங்களுக்காக அந்த எங்களோட விஷயங்களை நாங்கள் வடிவா கன்வே பண்ணலாம். அது மக்கள்கிட்ட போய் சேருது சேராதுன்றதுதான் அதுல இருக்கு இது.
ம்.
பட் அது அந்த இதுக்காக கொண்டு போகலாம்னு நான் நம்புறேன். இதுவரை இந்த படத்திலே நாங்கள் அப்படியான நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். பார்த்த மக்களுக்கும் அந்த விஷயங்களும் விளங்கி கொண்டிருக்கும்.
ம். இப்போ கேமராமேன் அவர் சார்ட்டே போயிடலாம். இப்போ படம் அங்கே எடுக்கும்போது என்ன மாதிரி கேமராலாம் அங்கே யூஸ் பண்ணுவீங்க இப்போ நீங்கள்?
இப்போ ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் அங்கே எல்லா கேமராவும் இருக்கு.
ம்.
இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படி ஆமாம், எல்லாமே இருக்கு, அங்கே இருக்கு.
ரெட் அரைலாம் சொல்கிறாங்களே அந்த மாதிரி. ம்.
பெரிய ப்ரொடக்ஷன் மாதிரியும் இருக்கு.
இல்லை, இந்த தீப்பந்த படத்துக்கு என்ன மாதிரி கேமராஸ் அந்த மாதிரி டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ண?
இப்போ நாம வந்து எங்கே நாங்கள் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்லாம் செய்கிறோம். சின்ன பட்ஜெட்னா எங்களுக்கு அது பெரிய பட்ஜெட் தான் எங்களுக்கு.
ம் ம் ம்
அதில் செய்யும்போது நாங்கள் இப்போ சொந்தமாக கேமரா வேண்டிட்டு இருந்தாங்க. பிளாக் மேஜிக் கேமரா சொந்தமாக வேண்டித்தான்.
ம்
ஏன்னா நாங்கள் வாடகைக்கு எடுத்து, உங்களுக்கு தெரியும், ஒரு வாடகைக்கு எடுக்கும்போது அதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் வருவாங்க, அதுக்கு 2 பேர் போடுவாங்க. தனியாக ரூம் இங்கே எல்லா மாதிரி தான் அங்கேயும் ரூம் போட்டு கொடுக்கணும், 3 நேரம் சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கு கோல் ஷீட் எல்லாமே எல்லா பிரச்சனையும் அங்கே இங்கே இருக்கணும், அங்கேயும் இருக்குது.
ம். கால் ஷீட் எல்லாமே.
இதே செட்டப் அங்கேயும் இருக்குது. அங்கே ரொம்ப அங்கே குறைஞ்ச அப்படின்லாம் இல்லை.
ம்
ஆனால் எங்களுக்கு தேவையான பட்ஜெட்டுக்குள்ள செய்யணும்னா நாங்கள் பிளான் பண்ணது இப்போ முதல்ல செய்த படங்கள் இருந்த வார லாபங்களில் நாங்கள் குறைஞ்ச சம்பளங்களோட எங்களை செலவுகளை கவனிச்சு கொண்டு அடுத்தடுத்து தொடர்ந்து செய்யணுன்றதுக்காக இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம் ம்
இல்லை வார காசு எடுத்துட்டு நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு இல்லை. அப்போ நாங்கள் அதில் வந்த காசு எடுத்து பிளாக் மேஜிக்கு அதை கேமரா வேண்டிட்டோம்.
6K போட்டு.
ம்
6K pocket cinema camera தான்.
ம் ம்.
அப்போ நான் வந்து இங்கே நான் 97 இங்கே வந்து நான் அகதியா வந்து நாங்கள் மன்னாருக்கு ராமேஸ்வரம் கேம்ப் வந்து அப்புறம் இங்கே தான் எல்லாம் படித்தது, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படித்தேன் நான்.
ஓகே ஓகே.
அப்புறம் 99ல் மல்டிமீடியா விஷுவல் எஃபெக்ட்ஸ் வந்து திருச்சியில் படித்தேன், அரேனா மல்டிமீடியா.
ம் ம்
ஸோ இப்போ ஒரு பேசிக் ஒன்று ஆரம்பத்தில் இருக்குது. இங்கே படங்களே நான் நிறைய வேலை செய்திருக்கேன்.
ம். ஓ.
அப்புறம் எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, எங்களோட இது ப்ரொடக்ஷனுக்கு என்ன கேமரா அஃபோர்டபுளாக இருக்கும், சரியாக இருக்கும்ன்றதை நான் வேட்ட சொல்லி இவங்க மூலம் அதை வேண்டியாச்சு. அதுக்கப்புறம் லென்சஸ் வந்து அது உங்களுக்கு தெரியும், லென்ஸை பயங்கர காஸ்ட் வந்து லென்ஸ். அப்போ அதுக்குரிய இது வந்து இனிமேல் இதில் வரதை வச்சு அதை எடுக்க செய்ய போகிறோம். அப்போ அந்த லென்ஸை வந்து நாங்கள் இங்கேருந்து நான் ரெண்டல் பண்ணி எங்களோட நண்பர் மூலம் அது ஒரு ஒரு அஃபோர்டபுளான கோஸ்ட்டுக்கு தான் அதை எடுத்து நாங்கள் எடுத்து ஒரு தரமான ஒரு படத்தை அவைண்ட ஸ்டோரிக்கும் எங்களோட பட்ஜெட்டுக்கும் ஏற்ற ஒரு தரமான படத்தை எடுத்திருக்கிறோம். இதை வந்து ஸ்ரீலங்காவில் வந்து சந்தோஷ் நாராயணன்
ம். ஆமாம், பார்த்தேன், பதிவு பார்த்தேன்.
பார்த்துருக்கிறார். இன்றைய வரைக்கும் கமல் எப்படி இதை பண்ணினீங்க, எப்படி செய்தீங்க, பிளாக் மேஜிக்ல எப்படி பண்ணினீங்க, நேற்று கூட அவர் வெப்சைட்ல வந்து பார்த்து இதெல்லாம் பண்ணினீங்களா, அவர் வியந்து பார்க்குற அளவுக்கு எப்படி அவுட் வந்திருக்கு, இப்படி இங்கே யாரும் பண்றாங்க இல்லை இந்த மாதிரி எது எடுத்தாலும் பெரிய ப்ரொடக்ஷன், அதுக்கு ஒரு ஃபோக்கஸ் புல்லரு, ஆமா அசிஸ்டன்ட் ஒரு ஆள், அக்ரைனுக்கு ஒரு ஆள், அவங்க இதுக்கு ஒரு ஆள்னு ஒரு பெரிய கும்பலே வந்துடும்.
ஓ, இந்த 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 கேமரால எப்படி இது இந்த அவுட்டு? ம் ம். பெரிய லைட் யூனிட்டு நிறைய இருக்கும் உங்களுக்கு.
அன்னைக்கு கூட ஷூட்டுக்கு போயிருந்தேன், சொல்லலாம் தெரியல, ஷூட்டுக்கு போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் சும்மா இருந்தாங்க அவங்க எல்லாருமே சும்மா இருந்தாங்க.
புரியுது புரியுது.
ஆனா ப்ரொடக்ஷன் தேவையான அதுக்கு அந்த தப்பான்னு சொல்ல இல்லை. ஆனா லோ பட்ஜெட், நாங்கள் லோ பட்ஜெட்ல எவ்வளோ பட்ஜெட்ல பண்ணோம்னா பெரிய அதிசயமா இருக்கு. இந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ணலாம், இந்த மாதிரி கேமரா வச்சுட்டு கேமரா எடுத்துட்டு நான் இந்த மாதிரி பிளான் பண்ணலாம். அவருக்கு ஒரு ஐடியா வந்து இப்போ கிரியேட் ஆகிருக்கு. நாம இப்ப மதிசன் நாங்கள் எல்லாம் பேசினார், இப்படியா செய்ய முடியும். அவருக்கு ஒரு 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 புது சிந்தனையை உருவாக்கியிருக்கார். அவர் வந்து அவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டர் இல்லையா, அவருக்கு ஒரு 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 ட்விஸ்ட் மாதிரி இது.
ம் ம்.
நேற்று அடிக்கடி பேசிட்டே இருக்காரு.
ம்.
எனக்கு அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், எனக்கு 2000லேருந்து பழக்கம் எனக்கு. அப்போ நாங்கள் அவரெல்லாம் ஆரம்பத்தில் சினிமாவுக்கு போகணும்னு திருச்சியில் இருக்கும்போது ஆரம்பிச்ச பயணம். இப்போ அன்னைக்கு இப்போதான் நான் என்னோட தயாரிப்பு வந்து அன்னைக்கு சினிமா பார்க்குறாங்க, முடியலை, கண்டுபிடிச்சி அழுதுட்டு எனக்கு முடியலை.
உங்க தயாரிப்பு நீங்க வெளிய.
அப்போ அவருக்கு பார்க்கும்போது அந்த அந்த சரி நண்பன் அப்போ திருச்சியில இருந்தோம், இப்போ என்னத்தை பண்ணி வச்சிருக்காங்க, என்னத்தை பண்ணி வச்சிருக்காங்க போய் பார்ப்போம்னா வந்தார்.
ம்.
உண்மையிலே வந்தார். அவருக்கு காய்ச்சல் முடியலை, அப்படி இருந்து நம்ம சொல்லி வந்துட்டார். வந்து பார்த்ததுக்கு அவர் அதிசயிச்சிட்டார். அவர் எப்படி பண்ணீங்க கமல், விஷயம்லாம் பயங்கரமா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். லைட்லாம் எப்படி அங்க லைட் யூனிட்லாம் இருக்கா? நீங்க எப்படி எந்த மாரி லைட்?
லைட் யூனிட் இருக்கு, யூனிட் இதே மாதிரி யூனிட் அங்கேயும் இருக்கு.
ம்.
வந்த இதே பிரச்சனை தான், 6 மணி ஆச்சா அடுத்த பாட்டா அப்படி போகணும்.
<laughs>
அதனால ப்ரொடக்ஷன்லேருந்து நாங்கள் லைட்ஸ் வேண்டிட்டோம், இதுக்கு தேவையான லைட்ஸை வேண்டிட்டோம்.
ஓகே. நீங்களே சொந்தமா வேண்டிட்டீங்க.
ஆமாம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1000 கோடி போட்டு 500 கோடியில் படம் எடுத்துட்டான்னு இருக்கிறாங்க.
ம்.
அது பிளேன் இல்லை. ஆனால் மக்களுக்கு தேவை அந்த ஒரு கதையை சொல்றதுக்கு என்ன வேணும், லைட்ஸ் கேமரா, அதை தான் நான் செய்திருக்கிறேன். இப்போ பிரம்மாண்டம்ன்றது அது வேற.
ம்.
இப்போ உங்களுக்கு தெரியும், பிரம்மாண்டம் எடுத்து ஒண்ணுமே இல்லாமல் போயிருக்கு இப்போ. ஓகே, அதை விட எங்கட படம் வந்து உண்மையிலே அதுக்கு இப்போ இங்கே எப்படி தெரியல, எங்கட யாழ்ப்பாணத்துல அதுக்கு போறதை விட அதுக்கு போற அளவான மக்கள் இதுக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அது ரொம்ப சந்தோஷம். அதுக்காக சொல்லி அது எங்கேயோ இருக்காது, இது எங்கே, இது எங்கேயோ இருக்கு.
இல்ல, நான் கேள்விப்பட்ட அளவுல தமிழ் திரைப்படங்கள் திரையிடுறதுக்கு ஈக்குவலா இப்ப தீப்பந்தம் படத்துக்கு வந்து மக்கள் ஆதரவு அளிக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது எப்படி
இல்ல, இப்ப ஒரே தியேட்டர்ல படம் ஓடுது, தீபந்தமும் இப்ப வந்த படமும் ஓடுது.
ஓடுது? ம்.
ஒரே அளவான ஆடியன்ஸ் தான் ரெண்டு படத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அது ஒரு சந்தோஷமா தான் இருந்தது எங்களுக்கு.
ம்.
எங்களுக்கு வர அதே அளவு தான் அது ஒரு பெரிய ஒரு படத்துக்குமே வருதுன்றது சந்தோஷமான விஷயம் தான் எங்களுக்கு. மக்கள் வந்து எங்களோட படங்களை பார்க்குறாங்கன்ற அங்கீகாரம் தான் அது.
ம்.
அப்ப இன்னும் நாங்கள் இன்னும் நல்ல முயற்சியா இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியா நாங்கள் படங்கள் சேர்க்க இருப்போம்.
ம்.
நாங்கள் வந்து என்ன மாதிரினா ஒரு படம் எடுக்கணும் வந்து நாங்கள் இந்த துறைக்கு வரைக்கும் நாங்கள் ஏன் நம்ம கேமரா வாங்கினா இருக்கட்டும், லைட் வாங்கினா இருக்கட்டும், இப்போ நாங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியா ஃபார்ம் ஆகணும்.
ம். அதான் அடுத்த கேள்வியா வந்து அததான் கேட்க வந்தேன். இப்ப இண்டஸ்ட்ரியே இல்லாத இடத்துல ஒரு இண்டஸ்ட்ரி உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அதுக்காகத்தான் நாங்கள் ஏற்கனவே இருந்தது அந்த இண்டஸ்ட்ரி ஏற்கனவே இருந்தது.
ஆ, ஆ.
2009க்கு அப்புறம் அது இல்லாமல் போனது. அதுக்கப்புறம் மெல்ல மெல்லமா இப்ப வருஷத்துக்கு ஒரு 4-5 படமாவது யாழ்ப்பாணத்துல இருந்து அல்லது இப்ப வடக்கு கிழக்குல இருந்து அந்த படங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
ம். ரிலீஸ் ஆகுது.
அப்ப அது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியா வரணும்னா நாங்கள் எங்களுக்கான விஷயங்களை நாங்களே செய்யணும். இப்ப சொல்ற மாதிரி, அண்ணன் சொன்ன மாதிரி இப்ப இங்க இருக்கிற மாதிரி எல்லா குரூவுமே அங்க இருக்கு. பட் நாங்கள் அது எல்லாமே கொழும்புல இருந்து தான் ஹையர் பண்ண வேண்டியிருக்கு.
ம். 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 ஓ!
கொழும்புல இருந்து ஹையர் பண்ண வேண்டியது எல்லாம் தான் இருக்கு.
எல்லா க்ரூவும் கொழும்புலேருந்து தான் வராங்க.
அப்ப அங்கிருந்து வரும்போது அவங்களுக்கு டிராவலிங் சார்ஜஸ்ல இருந்து அவங்களுக்கு ரூம்ல இருந்து எக்யூப்மெண்ட்ஸ் ரெண்ட்ல இருந்து பேட்டால இருந்து எல்லாம் அந்த டீமை நாங்கள் எங்களோட டீமுக்குள்ளேயே பில்ட் பண்ணிட்டோம்னா நிறைய கோஸ்ட்டை நாங்கள் இன்னும் குறைக்கலாம்.
ம்.
இப்போ எங்களோட பட்ஜெட் குறையும்.
ம்.
எவ்வளவு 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 கலெக்ட் பண்ணலாம்ன்றதுதானே. நாங்கள் ஏற்கனவே எடுத்த படங்கள் மூலமா ஓகே இந்த படத்து மூலமா இவ்வளவு காசு கலெக்ட் பண்ணிட்டோம்னா அடுத்த படத்துல அதை பீட் பண்ணி போகணும், அதுக்கு அடுத்த படத்துல அதை பீட் பண்ணிட்டு போகணும்.
ம்.
இப்படி போகும்போது தான் இண்டஸ்ட்ரி மெல்ல மெல்லமா போய் டக்குன்னு திடீரென வரையலாம். திடீரென வரணும்னா ஏதாவது ஒரு வெளியில இருந்து ஒரு சப்போர்ட் வந்து எங்களுக்கு கிடைக்கும். அந்த சப்போர்ட் இப்போ வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கல. ஒரு வெளியில இருந்து ஒரு ஒரு புஷ் ஒன்று கிடைக்கல.
ம்.
மேபி அது கிடைச்சா டக்குன்னு கூட நாங்கள் அடுத்த ஸ்டெப்ஸுக்கு போயிடலாம். ஆனா தனியா ஒரு படத்தோட முடியக்கூடாது. ஒரு காசு வருதுன்னா ஒரு படத்தோட எல்லா காசையும் வாங்கி எல்லாத்தையும் செஞ்சு போட்டு இந்த படம் இவ்வளோத்தையும் செஞ்சிடுவோம். என்னடா அந்த படத்துல காசு வராட்டி அதோட முடிஞ்சிடும். அப்ப நாங்க என்ன செய்யறோம்னா வார காசை இதுக்குள்ளேயே திரும்ப இன்வெஸ்ட் பண்ணி இது ஒரு இண்டஸ்ட்ரியா வரணும்ன்றதுக்கான வேலையெல்லாம் செய்து இருக்கோம்.
ம்.
லைட்ஸ் வாங்கினா இருக்கட்டும், கேமரா வாங்கினா இருக்கட்டும், அடுத்த லென்சஸ் வாங்கணும். இது எல்லாமே எங்கள்கிட்ட வந்துச்சுன்னா எல்லாமே வந்துடும். பெரிய பெரிய கோஸ்ட்டை நாங்கள் குறைச்சிடலாம். பெரிய வழியில ஹை பண்ண வேண்டிய கோஸ்ட்டை குறைச்சிடலாம். எங்க டீமை நாங்கள் பில்ட் பண்ணிட்டோம்னா தொடர்ந்து படம் செய்யறதுக்கு இப்போ நாங்கள் யோசிக்கிறது வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு எங்களோட டீமால 2 படமாக நாங்கள் செய்யணும். இந்த வருஷம் இப்போ 6வது மாசம், இந்த மாசத்தோட இந்த படத்துல இது முடிஞ்சது.
ம்.
அப்ப அட்லீஸ்ட் டிசம்பருக்குள்ளையாவது அடுத்த படத்தை நாங்கள் முடிச்சிருவோம்.
சமீபத்தில் இப்போ ஒரு பாடுற தமிழ்நாட்டில் பாட்டு பாடுற ஒரு நிகழ்ச்சியில், டிவி நிகழ்ச்சியில் வந்து இலங்கையிலேருந்து வந்து பாடினா அவங்க வந்து கஷ்டப்பட்டு வர்றாங்க, கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வர்றாங்கலாம் சொல்லி பேசுகிறாங்க. இப்போ உங்களையும் அந்த அந்த மாதிரி தானே பார்ப்பாங்க, வந்து இலங்கையிலேருந்து வந்து படம் எடுக்கிறதே கஷ்டம் அப்படின்லாம் பார்ப்பாங்கல்ல.
நான் அப்படி சொல்ல, நாங்கள் அப்படி சொல்ல விரும்பல.
இல்ல இல்ல அந்த அந்த மாதிரி பார்வை இருக்கு, அதை எப்படி மாத்துங்க?
இல்ல அப்படி யாருமே எங்களை பார்த்தது இல்லை. இப்ப அவங்க இப்ப இவர் சொன்ன மாதிரி இப்ப சந்தோஷ் நாராயணன் சொன்னது இந்த பட்ஜெட்ல ஒரு படம் செய்யலாம்ன்றது ஒரு பெரிய விஷயமா தான் பாக்குறாங்க.
ம் ம்
அப்படித்தான் நாங்களும் அதை பாக்குறோம். அதை பாவமா பாக்குறது இல்லை. ஒரு படம் செய்யறது ஒரு படத்தின் இப்ப நாங்களும் அதை எப்படி பாக்குறோம்னா, எங்களால இவ்வளவு காசு கலெக்ட் பண்ணலாம்னா அவ்வளவு காசை போடலாம்.
ம் ம்
அதுக்கு மேலதிகமா போட்டு இந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து நாங்கள் போகக்கூடாதுன்றதான் எங்களோட நோக்கம்.
ம்.
இவ்வளவு காசு கலெக்ட் பண்ணலாம்னா ஓகே அவ்வளவு காசை போடுவோம். அடுத்த படத்துல ஓகே அதுக்கு மேல கூட போட்டா கலெக்ட் பண்ணலாம்னா அதுக்கு மேல போடுவோம். அதுதான் எங்களோட மெல்ல மெல்லமா தான் போயிட்டு இருக்கோம். இப்ப அது பாவம் இங்க பாக்குறாங்களா, எங்களை யாரும் அப்படி பார்த்தது இல்லை, எங்களோட யாரும் கதை கேட்க அப்படி எங்களை யாரும் அப்படி செய்தது இல்லை, எங்களை அப்படி யாருமே ட்ரீட் பண்ணது இல்லை.
இங்க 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 இல்ல அதை ஏத்துக்கிறீங்களாங்கிறத கேட்கிறேன்.
ஒரு அஸ் அ ஃபிலிம் மேக்கரா தான் பாக்குறாங்க.
ம்.
ஓகே, நீங்க ஒரு படைப்பாளியா தான் பாக்குறாங்க. நீங்க ஒரு படைப்பு செஞ்சிருக்கீங்க, அந்த படைப்பை பார்க்க நாங்கள் இப்போ இந்த படத்துக்கு கூட ஆக்களை இன்வைட் பண்ண போய்க்க ஒரு சக படைப்பாளியா தான் பார்த்தாங்க.
ம்.
ஓகே, உங்களோட கதையை நாங்கள் வந்து பாக்குறோம்ன்றதான் அவங்களோட இதாக இருந்தது. என்ன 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 படம் நீங்க எடுத்துறீங்க, என்ன விஷயத்த கதைச்சிருக்கீங்களோ அந்த விஷயத்த டைம் இருந்தா நான் கண்டிப்பா வந்து பாக்குறோம்ன்றான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க.
இப்ப தமிழ் திரைப்படங்கள் தமிழ் இங்க எடுக்கிறதே நிறைய புலம்பெயர் தமிழர்கள் வந்து இங்க வந்து முதலாளிகளா இருக்காங்க. தமிழ்லே இங்க கோலிவுட்ல இருக்க நிறைய முதலாளிகளா இருக்காங்க, பெரிய பெரிய முதலாளிகளா இருக்காங்க. சிறு முதலாளிகளும் வந்து இங்க இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் படம்லாம் எடுத்திருக்காங்க. அதே போல ஏன் அங்க வந்து அங்க இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க? உங்களை போன்ற கலைஞர்கள்ட்ட இன்வெஸ்ட் பண்றதுக்கு என்ன தயக்கம் இருக்கு உங்களுக்கு? இது நம்பிக்கை.
இல்ல அதான் ஒரு ஸ்டார்ட்ல ஒரு நம்பிக்கை கொண்டு வரணும் இல்லை. இப்போ நாங்கள் முதல் 2 படமே நாங்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
ம்.
புத்திகட்ட மெங்கரா இருந்தாலும் சரி, டக்டிக் தோசா இருக்கணும், எங்களோட டீம் தான் ப்ரொடியூஸ் பண்ணது.
ம்.
ஆனா தீப்பந்தம் படத்துக்கு அப்படி இல்லை. நாங்கள் ஒரு நம்பிக்கையை கொடுத்தனாங்க வேற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி
ம். இல்ல பிசினஸ்ல அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வரும்னு உங்களுக்கு.
அதான் அந்த 2 படத்தாலையுமே நாங்கள் போட்ட காசு வெளியில எடுத்துட்டோம்னு நாங்கள் வெளியில சொன்னாங்க, காட்டினாங்க இவ்வளவு கலெக்ட் ஆயிட்டு இந்த படம் வந்து.
ம்.
அப்ப அதை பார்த்தோம்னா வெளியில இருக்க நீங்க சொல்ற வெளியில இருக்க டயஸ்போராவில் இருக்கிற
ம்.
டேஸ்
வேற 2 பேர் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. ஓகே, இவங்களை போட்ட காசுக்கு மேல எடுத்திருக்கிறாங்க, இவங்களை நம்பலாம்ன்றத ஒரு படத்துல இல்ல 2 படத்துல நாங்க ப்ரூவ் பண்ணிட்டோம்.
ம்.
அப்போ ஓகே, இவங்களை நம்பி படம் எடுக்கலாம்னு மூன்றாவது படத்துக்கு அமுல்ஸ் ப்ரொடக்ஷன்ன்ற கம்பெனி தான் லண்டன்ல இருந்து அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுங்க. அப்ப மெல்ல மெல்லமா தான் இப்ப நாங்கள் அதை காட்டினா தானே, செய்து காட்டினா தானே அவங்களுக்கும் தெரியும். இப்ப ஒரு விஷயத்தை நாங்கள் அதான் திரும்ப முதல் சொன்ன மாதிரி தானே, நாங்கள் வாயால சொல்றதை விட செயல செய்யும் போதுதான் அவங்களுக்கும் நம்பிக்கை வரும்.
ம்.
இப்போ ஆல்ரெடி இங்க இருக்கு, இங்க நீங்கள் 5 கோடி போட்டீங்கன்னா 10 கோடி 50 கோடி எடுக்கிற மெட்டீரியல் இருக்கு.
ஆமா, ஆமா.
அப்ப அதை பார்த்துருக்காங்க அவங்க. ஓகே, அப்ப ஓகே 5 கோடி போட்டா 50 கோடி எடுக்கலாம்ன்றது தெரியும். ஆனா அங்க ஓகே 1 கோடி போட்டா 2 1.5 கோடி எடுக்கலாம்ன்றதை செய்து காட்டினா தான் ஓகே அங்கேயும் அந்த பிசினஸ், இது ஒரு பிசினஸ் தானே. இப்ப நாங்கள் இதை ஒரு ஆர்ட்டா பார்ப்போம், ஒரு இதா பார்ப்போம். வெளியில இருந்து படத்தை ப்ரொடியூஸ் பண்ண வரவங்க எப்பவுமே பிசினஸ் தான் பார்ப்பாங்க. இது பிசினஸ். அப்ப பிசினஸ்ல நாங்க பிசினஸ் செய்து காட்டினா தான் அவனும் அதுக்குள்ள வருவான். அப்ப இப்ப நாங்க பிசினஸ் செய்து காட்டிட்டோம் என்று நம்புறோம். அதால எங்களுக்கு ஒரு பிசினஸ் வந்துருக்காங்க. அவங்களும் இந்த இண்டஸ்ட்ரியை எப்படியா டெவலப் பண்ணணும். இதே மாதிரி தாங்கள் வந்தா இதை பார்த்து இன்னொரு 5 பேர் வருவாங்க, அஞ்சு படம் மீது வரும். அது மெல்ல மெல்லமா வரும்போது இங்கேயும் அது அந்த படம் வேற வேற கட்டங்களுக்கு போகும்னு நம்புறாங்க. அப்ப அதுக்கு வாய்ப்பு இப்ப வந்திருக்குன்னு நான் நம்புறேன்.
இன்னொரு முக்கியமான கேள்வின்னா, மலையாளத்துலேருந்து நிறைய படங்கள் இங்கே வந்து ஹிட் ஆகுது. மலையாளத்திலேயே டப் பண்ணாமல் மலையாளத்திலேயே வந்து, கன்னடத்துலேருந்தும் காந்தாரா படம் போன்ற படங்கள்லாம் வந்து ஹிட் ஆகுது. அதே போல் ஈழத் திரைப்படங்கள் நீங்கள் எடுத்து இதே போல் படங்கள் வந்து தமிழ்லையும் அதே ஈழ ஸ்லாங்லேயே, அந்த ஈழத்து ஸ்லாங்லேயே இங்கே ஹிட் பண்ணுறதுக்கோ, அதே போல் வந்து சிங்களர்கள் மத்தியில் உங்கள் படத்தை கொண்டு சேர்க்கறதுக்கோ எது முயற்சிகள் இருக்கா?
இல்ல, கண்டிப்பா இருக்கு. இப்ப அது அதான் சொன்னேன், அந்த பிசினஸ் இந்த பெருசு வந்து எங்களோட படைப்புலேயும் தான் தங்கி இருக்கு.
பெருசு.
அது எவ்வளவு தூரம் பெருசா போறது இப்பதான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்ப கன்னட இண்டஸ்ட்ரி எவ்வளவு காலமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், மலையாளம் இல்லை, அவங்களே டப் பண்ணாமலே தமிழ்ல வந்து மலையாளத்திலே விடுறாங்க, ஹிட் ஆகுது.
நீங்க சொல்ற மலையாள இண்டஸ்ட்ரி எவ்வளவு காலமா இருந்து அது அது பட் அது ஒரு ஒரு ஏதோ ஒரு புஷ் ஒன்று கிடைச்சது, ஓடிடி என்ற ஒரு புஷ் கிடைச்சபடியே தான் மலையாள இண்டஸ்ட்ரி எனக்கு தெரிஞ்சு தமிழுக்குள்ள வந்தது.
ஆமா, ஆமா, ஆமா.
அதே மாதிரி ஒரு புஷ் ஒன்று எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் தொடர்ந்து ஒர்க் பண்றது மட்டும் தான் நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கலாம் வெளியே. அது எப்ப நடக்கும், அது நடக்கலையே என்று யோசிச்சு கொண்டு இருக்கல. அது நாங்கள் வேலை செய்யறது மட்டும்தான் ஒரு ஒரு கலைஞனா ஒரு படைப்பாளியா நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். கண்டினியூஸா நாங்கள் படைப்புகளை கொடுத்து கொண்டிருக்கோம். அந்த புஷ் வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இப்போ மலையாள படத்துக்கு ஓடிடி என்ற ஒரு ஒன்று வரைக அந்த புஷ் வந்து அவங்களோட இப்பதான் இவ்வளவு காலமா இல்ல 100 கோடிக்கெல்லாம் போயிருக்கு, 180 கோடி 200 கோடிக்கெல்லாம் மலையாள இண்டஸ்ட்ரி போயிருக்குன்றது இப்பதான் நடக்குது.
மலையாள படங்கள் நல்லா இருக்குன்னு பாக்குறாங்க. ம்.
அப்ப அந்த புஷ் வந்து அதுக்கான ஒர்க் இவ்வளவு காலமா அவங்க போட்டுவாங்க, இவ்வளவு கண்டினியூஸா நிறைய பேர் போட்டுவாங்க.
ம்.
அது இது இப்ப வந்திருக்கு. அதே மாதிரி தான் கன்னடம். அதே நாங்களும் இப்ப எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ண வழிகிட்டு இருக்கோம். அப்ப ஸ்டார்டிங்லேயே நாங்க வந்து எப்பவுமே அதான் டோனி சொல்ற மாதிரி என்ன இதை நாங்க யோசிச்சு கொண்டிருக்காது. நாங்க செய்யற ப்ராசஸ் தான் நாங்க யோசிக்கணும். இப்போ எங்களோட ப்ராசஸ் வந்து போய்கொண்டிருக்கு. படம் செய்யறது ப்ராசஸ். அப்ப படம் செய்து கொண்டிருக்கிறோம், வாரது அது எங்களோட கையிலே இல்லை. இந்த படத்துல ரைட்ஸ் வந்து அமுல்ஸ் ப்ரொடக்ஷன் தான் இருக்கு.
அவங்களாம் அதை இது செய்வாங்க.
அதுக்கு ஃபுல் இதை பண்ணியிருக்காங்க.
ஆனா அவங்க வந்து எப்படியும் கண்டிப்பா ஓடிடியில போடுறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்காங்க. அதே மாதிரி FMS, அதாவது வெளிநாடுகள்ல படத்தை ரிலீஸ் இப்ப வந்து கரண்டா வந்து இந்த படம் ஸ்ரீலங்கால ஓடிட்டு இருக்கு. அதே நேரம் கனடாவிலையும் லண்டன்லயும் ரெண்டு ரெண்டு ஷோ ஓடினவங்க மிச்ச இடத்துலயும் கண்டிப்பா ஓடுறதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
அதான் சொன்னேன், இப்ப மெல்ல மெல்லமா தான் அவங்க இதை பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
கண்டிப்பா அதுக்கப்புறம் அவங்க வந்து எப்படி ஓடிடி ஒன்று இந்த படம் நல்லா இருக்க எப்படி அதுக்கான டிமாண்ட் வருமானம் அவை நம்பினும் நாங்களும் நம்புறோம்.
இல்லை, நிறைய ஓடிடிகள் இருக்கு. அது ஏதாச்சும் ஒரு ஓட்டியில் வந்தால் தானே. இப்போ மலையாள திரைப்படங்கள் ஓடிடியில் வந்ததுனால ஹிட் ஆனிச்சுல்ல, அது போல எதிர்பார்க்கலாமான்னு தான் கேட்குறேன். அது அவங்கள
கண்டிப்பா அவங்க அதுக்கான முயற்சி எடுத்துக்கொண்டான் இருக்காங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு ஓடிடில வருமானம் நம்புறோம்.
சரி, இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்கு செலவிட்டு மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி, உங்களுக்கும் நன்றி.
உங்களுக்கு.
எங்களை இவ்வளவு தூரம் அழைச்சி எங்களோட படத்தை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கான இந்த முயற்சியில உங்களோட பங்களிப்புக்கும் நன்றி.
நன்றி.